சரௌண்டிங் வாஸ்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கீம் டிராயிங் இப்போ கொடுத்துருவாங்க என்கிட்ட. ஸ்கீம் டிராயிங் பார்க்கும்போது நான் சில விஷயத்த சொல்லிவிடுவேன், டிராயிங்கை பார்த்து சொல்கிறது. அதை விட வந்து சில பேருக்கு வந்து இடத்தையே நேரடியாக போய் விசிட் பண்ணி பார்க்குற விஷயமும் இருக்குது. அது ஒரு டிபெண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் பொறுத்த வரைக்கும் இருக்குது. பேசிக்கலி நான் வந்து ஒரு பப்ளிக்குக்கு, நம்ம பப்ளிக்குக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னா எந்த மாதிரி ஏரியா எப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஏரியானா, இப்போ வந்து ஏரி, குளம், மலை சார்ந்த பகுதி இதெல்லாம் இருக்குது இருக்குன்னா அது எந்த மாதிரி இடத்துல இருக்குது. தெற்கு மேற்கு பகுதியில் வந்து மலையெலாம் இருந்ததுன்னா சிறப்பு. அதே நேரத்தில் தெற்கு மேற்கு பகுதியில் ஏரி, குளம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தோன்னா அந்த இடத்த நீங்கள் தவிர்க்கிறது தவிர்த்து விடுறது நல்லது ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரிவர் ஏரியா இருக்கும், இந்த கெனால் பயங்கர இது, இந்த மா சில குறிப்பிட்ட ஏரியாலாம் இருக்குது. அந்த ராமாவரம், மணப்பாக்கம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த கெனால் வந்து வர ஏரியாவில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வாங்கணும். ஏன்னா பெரிய பெரிய ஸ்கீம் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பெரிய லெவலாக பண்ணுறாங்க, பிக் ஷாட்லாம். பட் இருந்தாலும் கெனால் ஏரியாவை ரொம்ப ஜாக்கிரதையாக பாரு பார்த்து வாங்கணும் ஒன்று. சரௌண்டிங் வாஸ்தில் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரோடு வந்து எவ்வளோ ரோடு, குறிப்பிட்ட ரோடு இருபது அடி நாற்பது அடி அந்த ரோடு இருக்குது. நீங்கள் வாங்குகிற இடத்துல எஸ்பெஷலி வடகிழக்கு பகுதியை ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். பேசிக்கலி வடகிழக்கில் ஏதாவது டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கா, டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கா, அதிலிருந்து நம்மளுடைய மனம் ஒட்டி இருக்குதா, இல்லை ஒரு இருபது முப்பது அடி இருந்தால் ஓகே வாங்கலாம், அது தவறு கிடையாது. வடக்கு கிழக்கில் எவ்வளோ இட இடைவெளி விட்டுருக்காங்க, ஓப்பன் ஸ்பேஸ், இது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி ஹியூஜ் லெவலில் பண்ணுற ஃப்ளாட்ஸும் இருக்குது, நார்மல் ஃப்ளாட்ஸும் இருக்குது. அப்போ வடகிழக்கு வடக்கு கிழக்கில் எவ்வளோ இடைவெளி இடம் விட்டுருக்காங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து வாஸ்து வந்து முன்ன பின்ன சில விஷயங்கள் இருந்தால் கூட அது நமக்கு ப்ளஸ்ஸாக போய் அமைஞ்சிரும். ஸோ இதை பார்க்கணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.